الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديث عن النبي صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وجد بهن حلاوة الإيمان، أن يكون لله ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب المرء لا يحب إلا لله، وأن يكره أن يعود في الكفر بعد إذ أنقذ الله منه كما يكره أن يقذف في النار، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு கண்ணியமான மார்க்கத்தை தந்திருக்கிறான். படைத்தவனை ரப்பாக ஏற்று முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்று மரணத்திற்கு பின்னால் நிரந்தரமான ஒரு அழிவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று உள்ளத்தில் நிறுத்திவிட்டால் அவன் ஒரு முஸ்லிமாக மாறிவிடுகிறான். எளிய மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.
அது மாத்திரமல்ல, இந்த மார்க்கத்திற்கு இரண்டு முகங்கள் இருக்கிறது, இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆராய்ச்சி செய்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், முஸ்லிம்களுக்கு வெற்றியும் அதிகம் அதிகமான சோபனங்களும் வந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். வரஐத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, நபியே நீங்கள் வெகு சீக்கிரம் இஸ்லாத்திற்குள்ளே கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழைவதை நீங்கள் காண்பீர்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹிற்கு சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் இறங்கும் பொழுது சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எண்ணிக்கையில் சொற்ப நபராக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் இந்த சுப செய்தியை சொல்லியிருப்பது சஹாபாக்களுக்கு எண்ணிலடங்கா சந்தோஷத்தை தந்து கொண்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அடுத்தடுத்து இஸ்லாத்திற்கு தொடர்ந்து வெற்றிகளை அல்லாஹ் தந்து கொண்டே இருந்தான். சூரத்து ரூம் என்னும் ஒரு அத்தியாயம், அந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹிற்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். ஒலிபத்திர் ரூம் ஃபீ அத்னல் அர்த், ரோம்வாசிகள் வெற்றி கொள்ளுவார்கள், வெகு சீக்கிரம் அவர்களுக்கு வெற்றி கொள்ளப்படும் என்று அல்லாஹ் நபிக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்தை சொன்னான். இது இறங்கிய நேரம் ரோம் ரோம்வாசிகள் வேதக்காரர்களாக இருந்தார்கள், பாரசீகர்கள் நெருப்பு வணங்கிகளாக இருந்தார்கள். போர் நடைபெற்ற நேரத்திலே வேதக்காரர்களுக்கு தோல்வி ஏற்பட்டது, நெருப்பு வணங்கிகளுக்கு சந்தோஷம், வெற்றி கிடைத்தது. இதை பார்த்து மக்காவில் இருக்கக்கூடிய நெருப்பு வணங்கிகள், சிலை வணங்கிகள் மிக சந்தோஷமாக குதூகலத்தில் குதித்துக் கொண்டிருப்பதை பார்த்து ரசூலுல்லாஹ் சற்று கவலைப்பட்டார்கள். உடனே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான், ஒலிபத்திர் ரூம், நபியே நீங்கள் கவலைப்படாதீர்கள், அவர்களுக்கு வெற்றி, வேதக்காரர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் வெற்றி கிடைக்கும் என்பதை அல்லாஹ் ரசூலுல்லாஹிற்கு ஆறுதலான வார்த்தையை சொன்னான். அதிலிருந்து இரண்டு வருடங்களிலே ரோம்வாசிகள் வெற்றி பெற்றார்கள். சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? குர்ஆனிலும் ஹதீஸிலும் அல்லாஹ் தொடர்ந்து இஸ்லாத்திற்குரிய வெற்றியையும் குறிப்பிடுகிறான். இஸ்லாத்திற்குள்ளே மக்கள் சாறை சாறையாக வருவார்கள் என்கிறான். அப்ப மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன? மக்கள் இஸ்லாத்திற்குள் வந்து கொண்டிருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு கூட்டம் இஸ்லாத்திற்குள்ளே வந்து கொண்டே இருக்கிறது, இன்னொரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டும் வெளியில் சென்று கொண்டே இருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை விட்டும் வெளியில் செல்லக்கூடிய கூட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இது நம்முடைய காலத்தில் மாத்திரமல்ல, பெருமானாரினுடைய காலத்தில் முதற்கொண்டே இஸ்லாத்தை விட்டும் தன்னை வெளியாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்களில் அதிகமாக ஒரு சில வாலிபர்களாலும் சில வாலிப பெண்களாலும் இஸ்லாத்தை விட்டும் வெளியில் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவிலே இந்தியாவிலே அதிகமாக இஸ்லாமிய பெண்கள் இன்றைக்கு மாற்று மத சகோதரர்களோடு கரம் பிடித்து கொண்டு செல்லக்கூடிய அவல நிலையை நம்மால் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமீபத்திலே மீடியாக்களிலே ஒரு செய்தி சுற்றி வருகிறது. பெயர் பரக்கத் நிஷா, வயது பத்தொன்பது, மாற்று மத சகோதரர்களோடு தன்னுடைய உறவை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். இரண்டு நாட்கள் கழிகிறது, குடும்பத்திற்கு போட்டோக்கள் மூலமாக வருகிறது, தன்னை கோயிலில் நிறுத்தி ஒரு நபரோடு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் இஸ்லாத்திற்குள்ளே சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய வாலிபர்கள் தன்னை இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கி கொண்டே இருக்கிறார்கள். முதல் கட்டமாக நம்முடைய உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டும், இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியம் என்ன, அவற்றையெல்லாம் எப்படி பாதுகாப்பது, பெண் குழந்தைகளுக்கு எப்படி தீனை கொடுப்பது. இன்றைக்கு ஒரு பிள்ளை அதற்குரிய எல்லா விஷயங்களையுமே அமைத்து கொடுத்து விட்டால், இடம் பொருள் அத்துணையும் கொடுத்து விட்டால், ஒரு தந்தையாக நான் நினைக்கிறேன் அனைத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டேன், என் கடமை நீங்கி விட்டது என்று நினைக்கிறேன். உலகத்தினுடைய கல்வியை நல்ல உயர்ந்த இடத்தில் படிக்க வைத்து விட்டேன், இருப்பதற்கு நல்ல வீடை அமைத்து கொடுத்தேன், நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன், உயர்ந்த கை செல்போனை வாங்கி கொடுத்து விட்டேன், என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கிறது என்று ஒரு தந்தையாக இருக்கக்கூடிய நாம் நினைக்கிறோம். எதுவரைக்கும் ஒரு பிள்ளைக்கு தந்தை தீனை கொடுக்கவில்லையோ, எதுவரைக்கும் ஒரு பிள்ளைக்கு மார்க்கத்தை நீ கற்றுக் கொடுக்கவில்லையோ, அது வரைக்கும் உன்னுடைய பிள்ளையுடைய கேரண்டி நம்மிடத்தில் இல்லை. சமீபத்தில் நிறைய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறையிலிருந்து ரிப்போர்ட் பண்ணுகிறார்கள், பாய் உங்க வீட்டு பெண் பிள்ளைகளை பார்த்து வைத்துக் கொள்ளுங்க பாய், கேஸ் ஃபுல்லா உங்களுடைய பெண்களால தான் வருது. அதிகமாக புர்காவை அணிந்து கொண்டும் தன்னுடைய கரங்களிலே செல்போன்களை வைத்துக் கொண்டும் தங்களுடைய அலங்காரங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டும் செல்லக்கூடிய அதிகமான இஸ்லாமியர்கள் பெண்கள், முஸ்லிம் பெண்களாகத்தான் இன்றைக்கு ரிப்போர்ட் காட்டிக் கொண்டிருக்கிறது.
யோசித்து பார்க்கிறோம். ஒரு நேரத்திலே மாற்று மதத்த நபர்களோடு சேட் செய்து இரவு முழுவதும் இன்றைக்கு இஸ்லாமிய பெண்களின் ஒரு பெரிய கூட்டம் மீடியாக்களில் சுற்றி கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் சேட்டிங் நடக்கிறது. அப்படி என்ன அவர்களுக்கு ஒரு கால் ஈர்ப்பு? அப்ப தீனை நாம் சரியாக கொடுப்பதற்கு நாம் விட்டுவிட்டால், இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளை நம்முடைய கரங்களில் இல்லை என்பதை நாம் நிலைநிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். சில காரணங்களை எழுதுகிறார்கள். இஸ்லாத்தை விட்டும் வெளியில் செல்லக்கூடியதனுடைய சில முக்கிய காரணங்களை எழுதி காட்டுகிறார்கள் கிதாபிலே. முதலாவது காரணமாக சொல்லி காட்டுகிறார்கள், மானிஉ அஹ்காமில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய சட்டங்களை ஒருவர் மறுப்பதின் மூலமாக இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதற்கொண்டே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி இருக்கிறாங்களோ அன்றைய தினம் நிறைய குழப்பங்கள் அந்த நேரத்தில் ஏற்பட்டது. உடனே அதுல ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்திற்குரிய நாங்க எல்லா சட்டங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனா ஜகாத்தை மட்டும் எங்களால கொடுக்க முடியாது, ஜகாத்தை மட்டும் எங்களால கொடுக்க முடியாது. உறுதியாக இருந்தார்கள் ஹஜ்ரத் சையீதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு துயரமான நேரத்திலும் ரசூலுல்லாஹினுடைய ஜனாசா தொலை வைப்பதற்கு முன்னால் அவர்களுடைய முபாரக்கான அந்த பரிசுத்த பிரேதம் இருப்பதற்கும் நிலையிலேயே ஒரு படை ஒன்றை அனுப்பினார்கள். யார் ஒருவர் ஜகாத்தை கொடுக்க மறுத்தாரோ அவரோடு போரிட்டு அவர்களிடத்திலிருந்து ஜகாத்தை வாங்கி வரும்படி ஒரு படை ஒன்றை அனுப்பிவிட்டு சொன்னார்கள், அயன்குசு ஃபித்தீனி வ அன ஹை, நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் இஸ்லாத்தில் ஒரு சின்ன துளை, ஒரு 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 சின்ன பிரச்சனை கூட வருவதற்கு நான் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று சொன்னார்களே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எப்பொழுது ஒருவர் ஜகாத்தை மறுத்து விட்டாரோ அவர் ஹாரிஜுல் இஸ்லாம், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விட்டார் என்பதாக கிதாபுகள் எழுதுகிறார். சில சட்டங்களை மறுப்பதின் மூலமாகவும் அவர் தன்னை இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்கிக் கொள்கிறார். சட்டங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது காரணமாக எழுதி காட்டுகிறார்கள், ஹிர்சுத் துன்யா, உலகத்தினுடைய பேராசை தன்னைத்தானே இழுத்துக் கொள்ளும். உலகத்தினுடைய பேராசைகளுக்கு முன்னால் ஒருவர் மார்க்கத்தினுடைய சட்டங்களை விற்கிறார். உலகத்தினுடைய ஆப ஆசபாசங்களுக்கு முன்னால் ஒருவர் விற்கிறார். இது சாதாரணமாக நம்முடைய காலத்தில் மாத்திரம் இருந்ததில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கூட இருந்த காத்திபுல் வஹி, பெருமானாருக்கு வஹியை எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தவர் கொடுக்கிற நிலைமை இது.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியெல்லாம் சொல்ல சொல்ல இவர் அதை எழுதி கொண்டே இருப்பாராம், எழுதி கொண்டே இருப்பார். அதுல ஒரு முக்கியமான ஒரு வசனம் வந்துச்சு, தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்ற வசனத்தை இறங்கும் பொழுது இவர் ரசூலுல்லாஹ் சொல்லுவதற்கு முன்னாலே இவர் இதை எழுதி விடுகிறார். எழுதிவிட்டு சொல்றாரு, எப்படி ரசூலுல்லாஹ்வை போல எனக்கும் வஹி வருது, நானும் நபியை போல சொல்ல முடியும் என்பதாக அவர் தன்னை நபியாக வாதிட ஆரம்பித்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தன்னை பிரித்து கொண்டார். பிறகு காலங்கள் செல்லுகிறது. அவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அவரை அவரை மார் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டவர் என்று சொல்லிவிட்டாங்க. காலங்கள் செல்லுகிறது. கிறிஸ்தவ மதத்திலே தன்னை போய் இணைத்து கொண்டார். அதற்கு பிறகு காலங்கள் அவர் வஃபாத்தாக கூடிய நேரத்திலே அவரை மக்கள் எல்லாம் எடுத்து பூமியில் புதைக்கிறார்கள். அந்த பூமி மறுபடியும் அவரை வெளியில் துப்புகிறது. மறுபடியும் புதைக்கிறார்கள், பூமி வெளியில் துப்புகிறது. இப்படியாக அவரை புதைக்கப்படாமலேயே கற்களை கொண்டும் அவர்கள் மக்கள் அந்த அந்த பிரேதத்தை மூடினார்கள். வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், மக்களிடத்தில் கிடைக்கக்கூடிய சில அற்ப உலகத்தினுடைய அற்ப நோக்கத்திற்காக வேண்டி, ஹிர்சுத் துன்யா, இந்த உலகத்தினுடைய அற்ப காசுகளுக்காக வேண்டி மார்க்கத்தை விற்கக்கூடிய சில கூட்டங்களும் இப்பொழுது சமூகத்திலே பரவலாக இருக்கிறது. அப்ப உலகத்தினுடைய பேராசையின் மூலமாக மார்க்கத்தை விற்று தன்னை நிரந்தர நரகத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களும் அதிகம் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், மையர்தத்த மின்கும் அன் தீனி, யார் மார்க்கத்தை விட்டும் தன்னை வெளியாக்கிக் கொள்ளுகிறாரோ, ஃபயமுத்து வஹுவ காஃபிரும், அவர் காஃபிரான நிலையிலேயே இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டால், ஃபஉலாயிக ஹபிதத் அமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அந்த முஸ்லீமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் செய்த அவர்கள் செய்த எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை, அவர்களுக்கு நிரந்தர நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். இரண்டாவது காரணமாக சொல்றாங்க உலகத்தினுடைய பேராசை. மூன்றாவது காரணமாக சொல்லி காட்டுகிறார்கள் அஷ்ஷஹவாத், மனோ இச்சை. மனோ இச்சையின் மூலமாக ஒருவர் தன்னுடைய மார்க்கத்தை விற்று விடுகிறார், உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை இழந்து விடுகிறார். பார்க்கிறோமா இல்லையா? சர்வசாதாரணமாக இன்றைக்கு வயது பெண்கள் மார்க்கத்தை கொடுக்க தவறி விடுகிறோம். சர்வசாதாரணமாக அந்நிய நபர்களோடு சேட் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். மார்க்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு புறம் தள்ளிவிட்டு இன்றைக்கு வீட்டிலிருந்து ஓடக்கூடிய அவல நிலை இன்றைக்கு சமூகத்தில் பரவி போயிருக்கிறதே. காரணம் எழுதுகிறாங்க, அஷ்ஷஹவாத், மனோ இச்சையை தன் கடவுளாக ஆக்கி கொண்டதின் காரணமாகத்தான்.
அல்லாஹ் மனிதனுக்கு மூன்று காலங்களை தந்திருக்கிறான். முதலாவது குழந்தை பருவம், மூன்றாவது வயோதிக பருவம், இடைப்பட்டு இருக்கக்கூடிய வாலிப பருவத்தில் ஒரு மனிதன் சிறு முயற்சி, ஒரு மனிதன் தன்னைத்தானே சரியாக்கி கொள்ளவில்லை என்றால் பிற்காலத்தில் அவன் மிகப்பெரிய நஷ்டத்திற்குள்ளாகுவான் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சர்வசாதாரணமாக இன்றைக்கு நம்முடைய பெண் மக்களிடத்திலேயே மொபைல் போன்கள் மொபைல் போன்களை நாம் சர்வசாதாரணமாக கொடுத்து விடுகிறோம். சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களுடைய குழந்தை பருவ வயதை அடைந்து விட்டால் அறுபதற்கு முன்பதாகவே படுக்கைகளை பிரித்து போடுங்க நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப சந்தேகப்படுகிறார்கள் என்று அர்த்தமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தன்னுடைய சகோதர இஸ்லாமிய பெருமக்களே சந்தேகப்படுகிறார்கள் என்று அர்த்தமா? அப்படி அல்ல. இயல்பாகவே ஒரு மனிதனுக்கு உடல்நிலையிலே மாற்றங்கள் ஏற்படும். அவனுடைய உடலிலே ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் பல்வேறு விதமான சிந்தனைகள் ஏற்படும். சகோதரர்களாக இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் படுக்கைகளை பிரித்து போடுங்கள். தங்கச்சியாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் படுக்கைகளை பிரித்து போடுங்கள். ஒரு தோழர் ஒருவர் வருகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு சிறுவரை பிடித்து முத்தம் கொடுக்கிறாங்க. அந்த தோழர் கேட்கிறார், அத்துகுப்பில சுபியான், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க முத்தம்லாம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்லிகு அயன்ஸஅன்னல்லாஹு ஃபீ குலூபிக்கும் ரஹ்மா, ஓ உள்ளத்திலிருந்து அல்லாஹ் இரக்கத்தை எடுத்திருந்தான்னா அதுக்கு நான் பொறுப்பாளியா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப முத்தமிடுவது என்பது நல்ல செயல். ஒரு தந்தை தன் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை பெருமானார் சொல்லிக் கொடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு குழந்தை பருவ வயதை அடைந்து விட்டால் அவர்களுடைய படுக்கைகளை பிரித்து போடுங்கள் சொல்லி காட்டுறாங்க. அலாரீதியான நம்பிக்கை. ஒரு தந்தை தன் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய கண்மூடித்தனமான நம்பிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு என்று சொல்லி காட்டுறார். பிள்ளைகளை கண்காணியுங்கள், அவங்க யாரிடத்தில் பேசுறாங்க. பெற்றோர்கள் நாம் விட்டு விடுகிறோம். பிள்ளைகளின் மீது கடுமையான நம்பிக்கையை வைத்துவிட்டு அவர்களை நாம் ஒரு ஒரு எல்லா இடத்திலையும் கண்டும் காணாமல் விட்டு விடுகிறோம். ஒரு நேரம் அத்தனையும் கைமீறி போன பிறகு என் பிள்ளைதான் இப்படி பண்ணுச்சானே புலம்பி திரிவதால் எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்படாது. என் பிள்ளை இப்படி பண்ணுச்சா, என் பிள்ளையா, நம்ப முடிவதில்லை. ஒரு மாற்று மத சகோதரரோடு ஒரு பிள்ளை ஓடிவிட்டது, முஸ்லிம் பெண்.
இரண்டு நாட்கள் கழித்து பையனோடு பிள்ளை வீட்டிற்கு வரவழைக்கப்படுகிறார்கள். பிள்ளைக்கு முன்னால் அவன் நின்று, எல்லோரும் நின்று பேசுறாங்க. அல்லாஹ் ரசூலை பற்றி சகோதர சகோதரிகள் எடுத்து வைக்கிறார்கள். எதையும் காதில் வாங்குவதில்லை. எதையும் அந்த பிள்ளை காதுல வாங்கல. அவன் எதிர்த்தாப்புல நிக்கிறான், கரு கருன்னு நிக்கிறான், சிரிக்கிறான். நீங்க என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான்றான். பிள்ளைகளுக்கு அல்லாஹ் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து சொல்றாங்க, அல்லாஹ் ரசூலுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகிறார்கள். எதையும் அவன் காதில் வாங்கல. கடைசியா அவன் சொல்லிட்டு இப்படி போறான், ரெண்டு நாள் கழிச்சு நான் வருவேன், அதுக்கப்புறம் என்னைய அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தானா நான் கூட்டிட்டு போயிருவேன். சட்ட ரீதியில் எந்த பிரச்சனையும் நம்மளால் எடுக்க முடியாது. மேஜர் மேஜர் ஆகிவிட்டால் சட்டத்தின் பார்வையில் அனைத்து நபர்களும் தன்னுடைய சுய முடிவை தானே எடுத்துக்கொள்ளக்கூடிய சுதந்திரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிறது. இவன் தைரியமாக நின்று ஒரு பிள்ளையின் பெற்றோர் முன்னால் அனைத்து விஷயத்தையும் செய்துவிட்டு தைரியமாக சொல்லுகிறானேயானால் நம்முடைய பிள்ளையின் வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா சின்ன வயசுல இருந்து மார்க்கத்தை கொடுக்காம பிரச்சனைகள் வரும்போது நீ அல்லாஹ்வை பேசுகிறாய், ரசூலை பேசுகிறாய், சஹாபாக்களுடைய வாழ்க்கை இப்பொழுது பேசி எந்த பிரயோஜனமும் ஏற்படாது. சிறுவயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு தீனை கொடுத்தால் மாத்திரமே அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு மாற்றம் ஏற்படும். திடீரென்று பிரச்சனைகள் வரும் பொழுது புலம்பித் திரிவதால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. அடுத்து சொல்லி காட்டுறாங்க, அஷ்ஷஹவா, மனோ இச்சையின் மூலமாக சில நபர்கள் தன்னுடைய தீனை விற்று விடுகிறார்கள். அவர்களுக்கு இறுதி முடிவு மிக மோசமாக இருக்கும் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூன்று விஷயங்கள் மூன்று விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ஈமானின் ருசியை சுவிக்கச் செய்கிறான். அதுல முதலாவது சொல்றாங்க, அல்லாஹும் ரசூலும் மற்ற உலகத்தினுடைய எல்லா வஸ்துக்களையும் விட அல்லாஹும் ரசூலும் அவருக்கு பிரியமானதாக இருக்கும் நபர். இரண்டாவது நபரை சொல்றாங்க, அல்லாஹ்க்காக வேண்டியே ஒருவரை பிரியம் கொள்ளக்கூடிய தோழர். மூன்றாவது விஷயத்தை சொல்றாங்க, ஒரு நபரை அவர் தான் மீண்டும் குஃப்ரில் விழுவதை எப்படி வெறுப்பார் தெரியுமா? தன்னை நெருப்பிட்டு பொசுக்குவதை போல மறுபடியும் குஃப்ரில் விழுவதை, அனாச்சாரங்களில் விழுவதை யார் வெறுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஈமானினுடைய ருசியை சுவைக்கச் செய்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் நாம் யோசித்து பார்க்கிறோம் யோசித்து பார்க்கிறோம் அல்லாஹ் நமக்கு உன்னதமான ஈமானை தந்திருக்கிறார். நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு விளங்க வைக்க வேண்டும். தீனுடைய சபைகளுக்கு அவர்களை, பயான் நிகழ்ச்சிகளுக்கு அவர்களை அழைத்து சென்று இது போன்ற கவுன்சிலிங்களை கொடுக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு மார்க்கம் என்பது நம் ஆண்களுக்கு நிறைய சபைகளிலே கலந்து கொள்கிறோம், ஜும்மாவினுடைய மஸ்ஜிதுகளிலே நாமெல்லாம் இருந்து கொள்கிறோம். தீனுடைய சபைகளுடைய வாய்ப்புகள் அதிகமாக ஆண்களுக்கு கிடைத்து விடுகிறது, பெண்களுக்கு அப்படி அல்ல.
வீட்டிலே இருக்கிறார்கள். தீனுடைய புரோகிராமுக்கு போறதுல நூத்துல பத்து சதவிகிதம் கூட கிடையாது. அப்ப அவங்களே சுயமாக வலைத்தளங்களிலே யூடியூப் போன்றதிலே போய் சர்ச் பண்ணி தீனை கற்றுக்கொள்வார்கள் என்று நாம் நினைப்பது அது நம்முடைய மடமைத்தனம்தானே தவிர பெண்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள மாட்டாங்க. எதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. அப்ப என்ன செய்வது? பெண்களுக்குரிய அடிப்படை தீனுடைய விஷயத்தை நாம் ஆரம்பத்திலிருந்தே கற்றுக் கொடுப்பதற்குரிய வழியை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்ப சொல்றாங்க, தீனை விற்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் சொல்றாங்க, அல் அக்லாத்தில் ஃபாசிதா. ரொம்ப அதிகமாக அறிவுக்கு அறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடியவர்களும் மேக்சிமம் இஸ்லாத்தை விட்டு வெளியிலாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல் அகாயிதி ஃபாசிதா. மார்க்கம் என்று சொன்னால் மா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ் எதை சொன்னானோ அதுதான் மார்க்கம். ரசூலுல்லாஹ் எதை தடுத்தார்களோ அதுதான் மார்க்கம். அதுதான் மார்க்கம். அதை விட்டுவிட்டு தன்னுடைய அறிவை கடவுளாக ஆக்கிக் கொள்பவர்களும் நிரந்தரமாக தீனில் இருக்க முடிவதில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹுவை போல அறிவில் திலகம் யாரும் இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹுடைய நிறைய சட்டங்களை நான் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். அந்த சட்டங்கள்ல எனக்கு ஆச்சரியமான சில சட்டங்கள் இருக்கிறது. காலுறை அணிந்து விட்டு, மோசான் சொல்லுவாங்க, காலுறையை அணிந்து விட்டு அதன் மீது ஒழுவோடு அந்த காலுறையை அணிந்து விட்டால் மூன்று நாட்கள் அவன் காலை கழுவாம மேற்கண்ட உறுப்புகளை மாத்திரமே அவன் ஒளிச்சு ஒழுவின் மூலமாக கழுவிக்கொள்ளலாம். ஈரமான கைகளை கொண்டு அந்த ஹுஃப் காலுறையின் மீது மேற்பகுதியில் தேய்த்து விட்டு விட்டாலே போதுமானது குளிர்காலங்களில். இந்த சட்டத்தை கேட்டவுடன் எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலுறையை ஈரமான கையின் மேல் பகுதியில தேய்க்க சொல்றாங்க. ஏன் அறிவு சொல்லுது, கீழே தானப்பா தூசி இருக்கும், ஈரமான கைகளை கொண்டு காலுறையினுடைய கீழ்ப்பகுதியில் தேய்க்க வேண்டும் என்று என் அறிவு சொல்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் மேல் பகுதியில் தேய்ங்க. என்னுடைய அறிவு சொல்வதை நான் விட்டுவிட்டேன், நபி அவர்கள் சொல்லுவதை நான் எடுத்து அமல் செய்தேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. மார்க்கம் என்பது அல்லாஹ் ரசூல் சொல்லுவதுதானே தவிர அதை விடுத்துவிட்டு நம்முடைய அறிவுக்கு அங்கு வேலை கிடையாது. அபூ ஹனீஃபத்தல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சட்டம் இயற்றும் போது இப்படி சொல்லுவாங்களாம், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நான் எதை சொல்லிவிட்டால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் என் அறிவை நான் பயன்படுத்துவதில்லை. ஏன்னா ஒருவன் குளிப்பு கடமையாகி விடுகிறான். குளிப்பு கடமையாகும் போது இந்திரிய துளி வெளியாகிறது. இந்திரிய துளி என்பது ரத்தத்திலிருந்து வந்தது.
ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, ஒருவன் இந்திரிய துளி வெளியானா குளிக்கணும் என்று சொல்லுகிறது. அதற்கு மாற்றமா உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவும் சிறுநீராக வெளியாகிறது. ஆனா சிறுநீர் வெளியாயிருச்சுன்னா அந்த இடத்தை மட்டும் சுத்தம் செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லுது. ஆனா உண்மையிலேயே இந்திரிய துளியை விட சிறுநீர் ரொம்ப அசுத்தமானது. மார்க்க சட்டம் அசுத்தமானதை கழுவினால் போதும், ஆனால் அதைவிட சுத்தமான இந்திரிய துளியை குளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நான் சட்டத்தை இயற்றி இருந்தால் ஒருவன் சிறுநீர் கழித்தாலே குளிக்க வேண்டும் என்று எழுதியிருப்பேன். அதை நான் விட்டுவிட்டேன். மார்க்கம் சொன்னதை நான் சட்டமாக எழுதியிருக்கிறேன் என்று அபூ ஹனீஃபத்தல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்களே. மார்க்கம் என்பது அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அதுதான் மார்க்கம். அப்ப சொல்றாங்க, அல் அக்லாத்துல் ஃபாசிதா, கெட்ட அறிவு, சிந்த அறிவின் பக்கம் அதிகமாக சிந்தனை செலுத்துபவர்களும் மார்க்கத்தில் நிலையாக இருப்பதில்லை. கேட்கப்பட்டதா அண்ணாவிடத்துல, இஸ்லாத்தை பற்றி இவ்வளவு புகழுகிறீர்களே, நீங்கள் இஸ்லாத்திற்குள் வந்து விடலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லி காமிச்சாரா, நான் என்னுடைய பேச்சை நான் இஸ்லாத்திற்கு வெளியிலிருந்து பேசினால்தான் மக்கள் கேட்பாங்க, ஆனா நான் இஸ்லாத்திற்குள்ளே இருந்து நான் இஸ்லாத்தை பற்றியே பேசினேனேயானால் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். அவர் சொல்லுவது என்பது உண்மைதான். ஆனா அவருடைய மறுமையின் நிலை மக்களுக்காக வேண்டி பார்த்து கொண்டு தன்னுடைய மறுமையை வீணாக்கி விட்டாரே என்று நினைக்கும் போதுதான் இங்கு கவலை. அல்லாஹ் ரசூல் எதை சொல்லுகிறானோ அதுதான் மார்க்கம். அப்ப சொல்றாங்க, அல்ல அக்லாத்துல் ஃபாசிதா, கெட்ட அறிவுகள், அறிவுகளினுடைய சிந்தனையின் மூலமாகவும் ஒருவர் மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகிறார். அடுத்து சொல்றாங்க, அல் இத்மினானுல் ஹவும், ஒரு தந்தை தன் பிள்ளையின் மீது என்ன ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டுமோ அதை செய்ய வேண்டுமே தவிர அலாரீதியான கடுமையான நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பதையும் அவர் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்றார். இதற்குரிய இந்த இத்தனை விஷயங்கள் அதிகமாக மார்க்கத்தை விட்டு வெளியேறுவதற்குரிய காரணங்களாக பதிவு செய்கிறாங்க. அதற்குரிய தீர்வு என்ன? முதலாவது தீர்வை எழுதுகிறாங்க, அத்தஅல்லுகாத்து ஸஹீஹா, குழந்தைகளுக்கு சரியான ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை பெற்றோர்களாகிய நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்விடத்திலே மீளக்கூடிய பிள்ளைகளாக நாம் பிள்ளைகளை வார்த்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை, பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கற்பித்துக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெற்றோர்களாகிய நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்விடத்திலே கைமூ கையேன் கையேந்தி மன்றாடக்கூடிய பெண் மக்களாகவும் வாலிப பெண்களாகவும் அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான குழந்தைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஈமானினுடைய எல்லா ஒழுக்கங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தலை சிறந்த சமுதாயமாக வரக்கூடிய சமுதாயத்தை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.